என்னம்மா காலையில உட்காந்து அழுதுட்டு இருக்க? அம்மா நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்ன நடந்துச்சு சொல்லு.
நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கு முப்பது பவுன் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். இப்ப இருபது பவுன் இருக்கு. இன்னும் பத்து பவுனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி அழாத, வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாப்போம்.
என்ன வழி இருக்கு?
யோசிக்கிறேம்மா.
சின்னத்திர, உன் பொண்டாட்டி தான் நிறைய நகை இருக்குல்ல, ஒரு பத்து பவுன் வாங்கி கூட. கல்யாணத்துக்கு பிறகு நம்ம செஞ்சு கொடுத்துருவோம் அவளுக்கு.
சரிம்மா, நான் அவர்கிட்ட பொறுமையா சொல்லி பாக்குறேன். அத்தை பத்து பவுன் நகை கேட்டிருந்தீங்களா, என்னங்க அத்தை?
உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலம்மா. உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். திருமணத்துக்கு பின்பு. ஏம்மா எட்டு பவுன் மூணு அடுக்கு செயின்மா என் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப அழகா இருக்குடி. உங்க அண்ணி கண்ணில் காமிச்சிடாத. இருந்த நகை அவ்வளவும் போச்சு. இப்ப உங்க அன்னிக்காரி கையில ஒன்றும் கிடையாது. ராசி இல்லாதவளா இருக்கா அவ, பார்த்தா அவ்வளவுதான், உள்ள தூக்கி வை.
என்கிட்ட நகை இருக்கும்போது இந்த மாமியார் எப்படிலாம் பேசும், இப்ப எப்படி பேசிக்கிட்டு இருக்கு.
ஏம்மா அண்ணியை பத்தி அப்படி சொல்லாதம்மா. அவங்க தந்ததுனாலதான் என் கல்யாணமே நடந்தது. என் கல்யாணம் நடந்ததுனாலதான் எனக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்கான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ.